ஓம் சாயரா வணக்கம் பேய் பிசாசு இருக்கா இதுக்கு நிறைய டவுட் இருக்குது இது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது பேய்ப்பிசாசு இருக்கா இல்லையா இதை பற்றி பாபா ஏதாவது சொல்லியிருக்கிறாரா பாபா இதை பற்றி சச்சரித்துல சொல்லலை சாய்லீலா சஞ்சய்களை சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு ஒரு ச பாபாவோட வினோட பந்தம் இந்த புத்தகத்தில் போட்டிருக்கிறாங்க அதை பற்றி ஒரு விரிவான வீடியோ ஒன்று போட்டுருக்குறேன் அதை நீங்கள் கீழே போய் நான் கீழே லிங்க் தரேன் பேய் பிசாசு இருக்கதான்னா பாபா சொன்ன ஒரே வார்த்தை சாயிறான் அந்த புத்தகத்தில் சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறான்னா பேயாகவும் நான் தான் இருப்பேன் நாயாகவும் நான்தான் இருப்பேன் நீ பார்க்கும் அனைத்து ஜீவராசிகளும் நான் தான் இருப்பேன் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை முடிக்கும்போது சொல்வார் சகலமும் நான் தான் எனவே நீ பேயை பார்த்து பயப்பட வேண்டாம் உன் மனசில் பேயின்னு சொன்னாலும் என்னென்ன நாங்கள் நின்று உனக்கு காப்பாற்றோன்றார் எனவே அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் பாபா என்ன நடந்தது என்பதை அந்த தெளிவாக சொல்லியிருக்கிறேன் பேயாகவும் நான் தான் இருப்பேன் சத்குருவாகவும் நான் தான் இருப்பேன் சகலமும் நான் தான் இருப்பேன்னு சொல்லி பாபா அந்த வசனத்தோட முடிக்கிறார் போய் பாருங்கள் அந்த வீடியோ முழு முழு வீடியோ பார்க்குறதுனா கீழே லிங்க்கு தரேன் போய் பாருங்கள் சாய்ராம் ஓம் சாய்ராம்